இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை பண்ணலாம். நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காயாக வளர்ந்துருக்குது. நல்ல காய், நல்ல வெள்ளை காய் தான். நல்லா பெருசு பெருசாகவும் நல்லா வளர்ந்துருக்குது. கத்திரிக்காயெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். லைட்டாக முள் இருக்கும், காம்பில் மட்டும் முள் இருக்குது. செடியிலெல்லாம் முள் கிடையாது. வெள்ளை கத்திரிக்காய், வெள்ளையில் ஒரு லை லைட் பச்சை, வெள்ளைன்னா ரொம்ப வெள்ளையாக இருக்காது, ஒரு லைட் பச்சை கலரில் இருக்குது. கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இந்த மாதிரி கத்திரிக்காய் உங்கள் தோட்டத்துலேயும் போட்டிருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த காய்ங்க தான் அறுவடை பண்ணியிருக்கேன். இவ்வளோ காய் நான் பறிச்சிருக்கேன் இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த ஒரு காய் பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதனால் அதை நான் க்ளோஸாக எடுக்கலை. ஒரு வித்தியாசமாக இருக்குது, ரெட்டை காய் மாதிரி இருக்குது. ஒரு காம்புலேயே ரெண்டு காய் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த காய். இவ்வளோ காய் நமக்கு இன்றைக்கி இந்த நம்ம தோட்டத்தில் இருந்து பறித்த காய். நல்லா ஒரு காய் வந்து நூறு கிராம் இரநூறு கிராம் கிட்ட இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.